தாம்பரம் மாநகராட்சி ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தை மேயர் வசந்தகுமார் கமலக்கண்ணன் துவக்கி வைத்தார். மாநகராட்சியில் உள்ள தெருநாய்களை பிடிப்பதற்கான புதிய வாகனம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சென்னை அடுத்து தாம்பரம் மாநகராட்சியில் 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தை தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். பின்னர் கட்டுப்பாட்டு அறையில் எவ்வாறு செயல்படும் முறை விளக்கங்களை அதிகாரிகள் மேயர், துணை மேயர் மற்றும் மண்டல தலைவர்களுக்கு விளக்கினார். தாம்பரம் முழுவதும் உள்ள அனைத்து தெருக்களிலும் கண்காணிப்பதற்கான சிசிடிவி கேமரா காட்சிகள் மூலம் துல்லியமாக பார்க்க முடியும். உடனடியாக மக்கள் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அனைத்து சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. பேரிடர் காலத்தில் பாதிக்கப்படக்கூடிய இடங்களையும் கண்டறிவதற்கான சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தாம்பரம் மாநகராட்சியில் நாய் தொல்லைகள் அதிகமாக பெருகி வருவதால் அதற்கான கூடுதல் நாய் பிடிப்பதற்கான வாகனங்களையும் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட நம்மளுடைய அனைத்து பகுதிகளையும் கண்காணிப்பதற்காக இன்று தாம்பரம் மாநகராட்சியில் புதிதாக கட்டுப்பாட்டு அறையை வந்து மாண்புமிகு ஆணையாளர் அவர்கள் தலைமையில் இன்று நாங்கள் துவங்கி வைத்திருக்கிறோம். இந்த கட்டுப்பாட்டு அறை எதற்காக அப்படின்னாக்கா, நம்மளுடைய கார்பேஜ் வெஹிக்கிள்ஸை மானிட்டர் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு தெருவிலையும் டெய்லி நம்ம எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுறோம், அந்த கலெக்ஷன் ஃபுல்லாக நம்ம முடிச்சிருக்கோமா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காக ஒவ்வொரு தெரு வாரியாக ஒரு QR code கொடுத்துருக்குறோம். அந்த QR code வந்து அந்த 25 மீட்டருக்கு உள்ள ரேடியஸில் தான் நம்ம ஸ்கேன் பண்ண முடியும். அதுபோல் ஒரு சிஸ்டமைஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி வந்துட்டு புதுசாக ஒரு கட்டுப்பாட்டு மையத்தை துவங்கி வச்சுருக்கிறோம். எல்லா இடத்துலையும் வந்துட்டு எல்லா வெஹிக்கிளையும் நம்ம GPS டிராக்டரும் வச்சுருக்கிறோம். அதை தாண்டி வந்து நம்மளுடைய ஃப்ளட்டு டைமில் வந்துட்டு நம்மளுடைய வல்னரபிள் ஏரியாஸை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்காக எல்லா இடத்துலையுமே வந்துட்டு நம்ம வந்து GPS வச்சு எல்லா இடத்துலையும் கேமரா வச்சு அதையும் நம்ம வந்து மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய ஸ்ட்ரீட் லைட்டை வந்து 24 ஹவர்ஸும் மானிட்டர் பண்ணுறதுக்காக அதுக்காக தனியாக ஒரு ஸ்க்ரீன் வச்சு அதையும் தனியாக மானிட்டர் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம். கார்பரேஷனுக்காக தாம்பரம் வாய்ஸ் ஆஃப் தாம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஆப் ஒன்று நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து துவங்கி வைத்தார். அந்த ஆப்பையும் வந்து கொஞ்சம் நம்ம ஸ்பெசிஃபிகேஷன் பண்ணி அதையும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இன்று நம்மளுடைய தாம்பரம் கார்பரேஷனில் வந்து புதிய கட்டுப்பாட்டு மையத்தை துவங்கி வைத்திருக்கிறோம்.
மேடம், இதில் வந்து அந்த GPS tracker மூலயமா இந்த குப்பை வாகனங்களை கண்காணிக்கிறீங்க, ஒவ்வொரு தெருவும் மிஸ் ஆகாது, அதை பற்றி சொல்லுங்கள்.
எந்த தெரு ஒரு நாளைக்கு எத்தனை தெரு போயிட்டுருக்கு, அந்த தெருவில் முழுசாக நம்ம கவர் பண்ணியிருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒவ்வொரு தெருவுக்கும் தனித்தனியாக ஒரு QR கோடை கொடுத்துருக்குறோம். அந்த தெருவுக்கு அந்த வண்டி சென்று முழுவதும் குப்பை எடுத்த பிறகு அந்த வாகனம் ஓட்டி வந்து அந்த QR கோடை ஸ்கேனரை கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணணும். அந்த ஸ்கேனர் வந்து அந்த ஏரியாக்குள்ளே மட்டும்தான் அது ஸ்கேன் பண்ண முடியும். அந்த 25 மீட்டரை தாண்டி அந்த ஸ்கேனர் பண்ண முடியாது. அதுபோல் நம்ம வடிவமைத்து ஒவ்வொரு தெருவும் நமக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ தெரு நம்ம கலெக்ட் பண்ணியிருக்கோம், முழுமை அடைந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்காணிக்கிறோம்.
7000 தெரு இருக்கு மேடம் மொத்தம்.
நம்மளுடைய மாநகராட்சியை பொறுத்தவரையில் நமக்கு கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட தெருக்கள் இருக்கிறது. இதை அனைத்தையும் நம்ம முழுமையாக கண்காணிப்பதற்காக இந்த முறையை கையாள்கிறோம்.
அதே போல் ஸ்ட்ரீட் லைட் எவ்வளோ எரியுது, அதிகமாக மானிட்டர் பண்ண முடியும்.
ஸ்ட்ரீட் லைட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 98% வரைக்கும் எல்லா இடத்துலையுமே லைட் எரிஞ்சிட்ருக்கு.
98%
நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒவ்வொரு போல் தனித்தனியாக நம்ம மானிட்டர் பண்ணுறதுக்காக போல் வைஸ் எல்லா இடத்துலையுமே நம்ம டைமர் ஃபிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி மானிட்டர் பண்ணிகிட்ருக்குறோம். பேலன்ஸ் எங்கெங்கே நம்மளுக்கு எரியல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டையும் உடனே அட்ரஸ் பண்ணுறதுக்காக நம்ம எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஜிபிஎஸ் ட்ராக் வச்சு கண்டுபிடிச்சி அதையும் செக் பண்ணுறோம்.
நம்ம தாம்பரம் மருத்துவமனையில் குப்பை 2 நாளாக தேங்கி கிடக்குன்னு குற்றச்சாட்டு இருக்குது. அங்கே நம்ம யார் அவர்லேண்டு ப்ரைவேட் போய் எடுக்கிறாங்களா, எடுக்கிறது இல்லையே இன்னும் மக்கள் குற்றச்சாட்டு.
ஜிஹெச்லையா?
ஆமாம், ஒரு வாரம் ஆகுது குப்பை எடுத்து.
செக் பண்ணிடலாம்.
இல்லை, எல்லா இடத்துலையும் எடுத்தாச்சு. ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இது போல் குற்றச்சாட்டுகள் இருந்தால் இனி வராமல் தொடர்ந்து எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் செஞ்சு எடுக்கிறோம்.
இல்லை, ப்ரைவேட் பர்சன் அவங்க கான்ட்ராக்ட் எடுத்துட்டு அந்த இடத்தெல்லாம் போய் அவங்க பார்க்கறது இல்லை.
இல்லை, எல்லா இடத்துலையும் எடுக்கணுங்கிறது தான் நம்ம கொடுத்துருக்க ஆர்டர். அவங்க கண்டிப்பாக எடுப்பாங்க. இது போல் முக்கியமான இடங்கள்லையும் நம்ம இதுக்கப்புறம் வந்து கேமரா ஃபிக்ஸ் பண்ணி அதையும் நம்ம மானிட்டர் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து நம்மளுடைய மண்டலம் 5க்கு உட்பட்ட பாரத மாதா தெருவில் நம்ம ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து 24 மணி நேரமும் அந்த இடத்த நம்ம கண்காணிச்சுட்டு இருக்கிறோம். ஏதாவது ஒரு குப்பைகள் யார் போட்டாலும் அது உடனே நம்ம கிளியர் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்காக 24 மணி நேரமும் அதை கண்காணிச்சிருக்கிறோம். இனி நம்மளுக்கு எங்கெங்கே வல்னரபிள் பாயிண்ட்ஸ் இருக்குது, அதிகமாக குப்பை கொட்டக்கூடிய இடங்கள், பொது இடங்கள்லேயே இனிமேல் கேமரா வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளே செய்திருக்கிறோம். நிச்சயமாக அது சரி செய்யப்படும்.
அது போல் சாலையில் போடுறவங்களுக்கு என்ன மாதிரியான பணி இது மேடம் இருக்கும்? அபராதம்.
ஃபைன் பண்ண போகிறோம் மேடம்.
அபராதம் விதிக்கப்படும். சாலையில் குப்பை போடுபவர்களுக்கு நிச்சயமாக அபராதம் விதிக்கப்படும். ஐயா.